ஓம் காலத்தை வென்றவள் நீயே என் தாயே, காலத்தின் கலைமகள் நீயே என் தாயே, காலத்தின் மறைபொருள் நீயே என் தாயே, காலமெல்லாம் கடந்தவள் நீயே என் தாயே, காலத்தில் கலந்தவள் நீயே என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. உள்ளத்தின் மணமகள் நீயே என் தாயே, உள்ளத்தின் உண்மை நீயே என் தாயே, உள்ளமெல்லாம் நிறைந்தவள் நீயே என் தாயே, உள்ளத்தில் இருப்பவள் நீயே என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே, எங்கள் சத்தியமான தெய்வம் நீயே என் தாயே, எண்ணத்தின் எண்ணம் நீயே என் தாயே, எங்கள் எண்ணத்தின் மறைபொருள் நீயே என் தாயே, எண்ணமெல்லாம் நிறைந்தவள் நீயே என் தாயே, எங்கள் எண்ணத்தில் எழுபவள் நீயே என் தாயே, உன்னை விட்டால் யாரும் இல்லை என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. பாசத்தின் பற்றுதல் நீயே என் தாயே, எங்கள் பாசத்தின் பண்பும் நீயே என் தாயே, பாசமெல்லாம் கலந்தவள் நீயே என் தாயே, எங்கள் பாசத்தில் கரைபவள் நீயே என் தாயே, உன்னை விட்டால் யாரும் இல்லை என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. உண்மையின் உண்மை நீயே என் தாயே, எங்கள் உண்மையின் உரைபொருள் நீயே என் தாயே, உண்மையெல்லாம் உணர்ந்தவள் நீயே என் தாயே, எங்கள் உண்மையில் இருப்பவள் நீயே என் தாயே, உன்னை விட்டால் யாரும் இல்லை என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. அமைதியின் அங்கம் நீயே என் தாயே, எங்கள் அமைதியின் கருப்பொருள் நீயே என் தாயே, அமைதியெல்லாம் ஆள்பவள் நீயே என் தாயே, எங்கள் அமைதியில் வசிப்பவள் நீயே என் தாயே. உன்னை விட்டால் யாரும் இல்லை என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. கருணையின் கடலை நீயே என் தாயே, எங்கள் கருணையில் உருப்பொருள் நீயே என் தாயே. கருணையெல்லாம் நிறைந்தவள் நீயே என் தாயே, எங்கள் கருணையில் மிளிர்பவள் நீயே என் தாயே. உன்னை விட்டால் யாரும் இல்லை என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. தானத்தின் தலைமகள் நீயே என் தாயே, எங்கள் தானத்தின் கருப்பொருள் நீயே என் தாயே. தானமெல்லாம் தருபவள் நீயே என் தாயே, எங்கள் தானத்தில் சிறந்தவள் நீயே என் தாயே. உன்னை விட்டால் யாரும் இல்லை என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. தர்மத்தின் மகுடம் நீயே என் தாயே, எங்கள் தர்மத்தின் காவல் நீயே என் தாயே. தர்மமெல்லாம் நிறைந்தவள் நீயே என் தாயே, எங்கள் தர்மத்தில் சிறந்தவள் நீயே என் தாயே. உன்னை விட்டால் யாரும் இல்லை என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. செல்வத்தின் தனமகள் நீயே என் தாயே, எங்கள் செல்வத்தின் செல்வம் நீயே என் தாயே. செல்வமெல்லாம் நிறைந்தவள் நீயே என் தாயே, எங்கள் செல்வத்தின் செங்கதிர் நீயே என் தாயே. உன்னை விட்டால் யாரும் இல்லை என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. மங்களத்தின் மங்களம் நீயே என் தாயே, எங்கள் மங்களத்தின் மறைபொருள் நீயே என் தாயே. மங்களமெல்லாம் அருள்பவள் நீயே என் தாயே, எங்கள் மங்களத்தில் தீபக திகழ்பவள் நீயே என் தாயே.
உன்னை விட்டால் யாரும் இல்லை என் தாயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. வீரத்தின் திருமகள் நீயே என் தாயே எங்கள் வீரத்தின் வீரம் நீயே என் தாயே. வீரமெல்லாம் தருபவள் நீயே என் தாயே எங்கள் வீரத்தில் நிற்பவள் நீயே என் தாயே. உன்னை விட்டால் யாரும் இல்லை என் தாயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. பொறுமையின் பொறுமை நீயே என் தாயே எங்கள் பொறுமையின் கருப்பொருள் நீயே என் தாயே. பொறுமையெல்லாம் தருபவள் நீயே என் தாயே எங்கள் பொறுமையின் பொறுமை நீயே என் தாயே. உன்னை விட்டால் யாரும் இல்லை என் தாயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. வெற்றியின் உன்னதம் நீயே என் தாயே எங்கள் வெற்றியின் ஆனந்தம் நீயே என் தாயே. வெற்றியெல்லாம் தருபவள் நீயே என் தாயே எங்கள் வெற்றியில் திளைப்பவள் நீயே என் தாயே. உன்னை விட்டால் யாரும் இல்லை என் தாயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. கொடையின் வள்ளல் நீயே என் தாயே எங்கள் கொடையின் அடிப்பொருள் நீயே என் தாயே. கொடையெல்லாம் உன்னருளாலே என் தாயே எங்கள் கொடையினில் உள்ள பொருளே என் தாயே. உன்னை விட்டால் யாரும் இல்லை என் தாயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. தெய்வத்தின் தெய்வம் நீயே என் தாயே எங்கள் தெய்வத்தின் உரிப்பொருள் நீயே என் தாயே. தெய்வமெல்லாம் அறிபவள் நீயே என் தாயே எங்கள் தெய்வத்தில் தெய்வம் நீயே என் தாயே. உன்னை விட்டால் யாரும் இல்லை என் தாயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. ஆசையின் அர்த்தம் நீயே என் தாயே எங்கள் ஆசையின் ஆனந்தம் நீயே என் தாயே. ஆசையெல்லாம் கொண்டவள் நீயே என் தாயே எங்கள் ஆசையில் உன்னதம் நீயே என் தாயே.
உன்னை விட்டால் யாரும் இல்லை என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. முப்பெரும் தேவியர் நீயே என் தாயே, எங்கள் முதலாக வருபவள் நீயே என் தாயே. கருணை உள்ளம் கொண்டவள் நீயே என் தாயே, எங்கள் தாயின் புனிதம் நீயே என் தாயே. உன்னை விட்டால் யாரும் இல்லை என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. உன்னையே நம்பி வந்தோம் என் தாயே, எங்கள் நல்லருள் தந்திடுவாயே என் தாயே. சகல செல்வத்தை அருள்வாயே, எங்கள் உள்ளத்தில் அமைதியை தருவாயே. எண்ணத்தின் எண்ணம் எல்லாம் என் தாயே, எங்கள் பாசத்தின் உறைவிடம் நீயே என் தாயே. உன்னை விட்டால் யாரும் இல்லை என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. கருணை கொண்டு காத்திடுவாயே என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. தான தர்மம் செய்திடுவோமே என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. உள்ளத்தில் அமைதி வேண்டி என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. மங்களத்தை அருள்வாயே என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. எல்லா நலமும் அருள் புரிவாயே என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. உன்னை விட்டால் யாரும் இல்லை என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. உன்னையே வணங்குகிறோம் என் தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. எங்கள் நித்திய சுமங்கலி தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே.